இருப்பாங்க. அப்பா இங்கே பாருங்க அப்படி சொன்னால் அவங்க சிரித்தா இவங்க சிரிப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் தெரியும். கண்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும்தான் பார்க்கும் குழந்தை. ஆனாலும் எல்லாம் புரியும் அவங்களுக்கு, நம்ம பேசுகிறதெல்லாம் புரியும். 6 வாரத்தில் மதர் டங் புக் ஆகுதுன்னா அப்போ நிறைய பாஷைகள் பேசுகிறவங்க இருந்தாக்கா எல்லா பாஷையும் தாய் பாஷை மாதிரி வரும் குழந்தைக்கு. எத்தனை மொழி வேணாலும் புரியும் குழந்தைக்கு. அண்ட் 6 மாதங்களில் லிங்கிங் கெப்பாசிட்டி, அதாவது கலர் பார்க்கறதுக்கு தெரியுது குழந்தை. அந்த பேசும் வார்த்தைகளையும் அந்த பொருளையும் லிங்க் பண்ணி இணைத்து பார்க்கும் ஒரு பக்குவம் வந்துடுது அந்த குழந்தைக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளோ சீக்கிரமாக அவங்களுக்கு இந்த பயிற்சியை கொடுக்கணுன்றது நீங்கள் பாருங்கள். மூளையின் அணுக்கள் 5 வயதுக்குள்ளே 50 சென்டிமீட்டர், 60ல் 50 சென்டிமீட்டர் வளர்ச்சி வருதுன்னா நம்ம அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால் நம்ம அதுக்கு உயிர் கொடுத்து அந்த அணுக்களுக்கு அந்த மறதி இல்லாமல் எல்லா